ஐயா, உங்ககிட்ட அ ஒவ்வொரு தடவை கேட்கும்போது எனக்கு புது புது சந்தேகம் வந்துக்கிட்டே இருக்கு. நீங்கள் ஒலி ஒலி அதாவது ஓம்காரத்தையும் அ ஒலிப்பாகவும், ஒலி அப்படிங்கிற புள்ளியை நெற்றியிலும் வச்சு யோகம் பண்ணு அப்படின்னு சொல்லித்தரீங்க ஐயா. ஒலிங்கிறது மனசுக்கு புரியுது, சொல்லணும் அப்படின்னு. ஆனால் ஒளி புள்ளி எதுக்குங்க ஐயா? இருள் சேர் இருளினை சேரா இறைவன் நீங்கள் தான் சொல்கிறீங்க. கடவுள் இருளை சேர்ந்தவன், ஒளியை சேர்ந்தவன்ட்டு. அப்புறம் எதுக்கு நான் ஒளியை பார்க்கணும்?
மனுஷனுக்குள்ள ஒளியும் ஓசையும் இருக்குது. இந்த ஒளியும் ஓசையும் இணைஞ்சு இயங்குற வரைக்கும் தான் மனுஷனுடைய இயக்கம். இதில் எது இருந்தாலும் மனுஷன் இருக்க மாட்டான். ஒளி இல்லைனாலும் மனுஷன் இருக்க மாட்டான், ஓசை இல்லைனாலும் மனுஷன் இருக்க மாட்டான். இது ரெண்டும் சேர்ந்தது தான் ஒளி. ஓசைன்றது நாதம்னு பேர், அது ஆன்மா. ஒளின்றது சக்தின்னு பேர், அது குண்டலினி. இப்படி ரெண்டுமா இருந்து தான் நம்மளை இயக்குது. இந்த ரெண்டும் இருக்கிறதால காற்று உருவாகுது, அதுதான் மூச்சு அப்படின்னு சொல்லி இருக்கிறோம். இந்த முப்பொருளாக இருந்து தான் நம்மளை இயக்குது. இந்த முப்பொருளை நீ பார்த்தீங்கன்னா தான் கடவுள் யாருன்னே தெரியும். இந்த முப்பொருளை பார்க்காம கடவுள் யாருன்னு நீ கண்டுபிடிப்ப? எப்படி தெரியும் உனக்கு எது கடவுள்? கோயிலில் ஆயிரம் சிலைகள் வச்சுக்குது. இப்போ கிறிஸ்துவ மதத்தில் பார்த்தீங்கன்னா இயேசுநாதர் சிலை வச்சுக்கிறாங்க. முஸ்லீம் மதத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் வெள்ளை ஒரு சுண்ணாம்பு அடிச்சுட்டு கடவுள்னு கும்பிட்டுன்னுக்குறாங்க. இந்து மதத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் விதமான கோவில்கள், அம்பாள், பிள்ளையார், முருகன், சிவம், பெருமாள், இப்படி பல விதமான கோ தெய்வங்கள் இருக்குது. இதில் எல்லாத்துலேயும் எதுமா தெய்வம், எது தெய்வம்னு சொல்லிட்டீங்கன்னா அது உண்மை புரிஞ்சிடும் எல்லாருக்குமே.
எது தெய்வம் நீங்கள் தாங்க ஐயா சொல்லணும்.
அம்மா கேள்வி நீங்கள் தானேம்மா கேட்டீங்க. பொருள் வந்து முதல்ல நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், கடவுள் எவனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. இந்த சகாதேவன் மகாபாரதத்தில் சகாதேவன் ஒருத்தன் சாஸ்திரத்தில் நிபுணன். அவன் அவன் சொல்கிறான் கண்ணன்கிட்ட, நான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடுவேன் அப்படின்றான். ஏன்பா என்ன கூட கண்டுபிடிச்சிடுவேன், கண்டு கண்டுபிடிச்சிடுவேன் அப்படின்றான். என்னடா இது வம்பா போச்சு, சரி கண்டுபிடி அப்படின்ட்டு சொல்லிட்டு சகாதேவன் தேடுறான். எங்கே எங்கேயோ தேடுறான் கண்ணனை, கடவுள்ன்ற கண்ணனை. ஆனால் எங்கேயுமே கண்டுபிடிக்கவே முடியல. சகாதேவனுக்குள்ளே ஒரு மனசில் விருத்தி வந்துடுச்சு. ஆஹா, நம்ம இவ்வளோ சாஸ்திரத்தில் மிகுந்திருந்து கூட இந்த கண்ணங்கிட்ட நம்ம தோத்துட்டோம், இனி உயிராக இருக்கக்கூடாது நம்ம அப்படின்னு தூக்கு மாட்டிக்கலாம். தூக்கு மாட்டுறான், கவுரு மாட்டுறான். கவுரு மாட்டினா கண்ணன் அங்கே உட்காந்துக்கிறான் தொண்டியில்.
ஆ.
இல்லையா? கண்ணனாக இருக்கிறவன் காற்றாக நம்ம நெஞ்சில் ஓடிக்கினுக்கிறான், அவனால தான் நம்ம ஏங்கிக்கினுக்கிறோம். இதெல்லாம் புரியலன்னு சொன்னால் கடவுளை பற்றி புரியாதம்மா. அதனால் இந்த முப்பொருளை நீ எப்போ பார்க்கறியோ கடவுள் எதுன்னு உனக்கு தெரிஞ்சிடும். அது பார்க்காத வரைக்கும் கடவுள் எதுன்னு தெரியாது. அதனால தான் நீங்கள் உங்களை தேடுங்க, கடவுள் அப்புறம் தேடுவீங்க அப்படின்னு சொல்லின்னுக்கிறேன் கிளாஸில். சொல்லுமா.
ஆம், அப்படி ஓம்னு சொல்லித் தரீங்க, இதையே ஆமென் அவங்க சொல்கிறாங்க. இது ரெண்டுக்கும் ஏதாவது ஒ- ஒற்றுமை இருக்குங்களா இல்லை ஏதாவது?
எல்லாத்துலேயும் ஒற்றுமை இருக்குதுமா. இந்து மதத்தில் ஓம் அப்படின்னா முப்பொருள் இணைஞ்சது, அதான் உயிர். கிறிஸ்து மதத்தில் ஆமேன் அப்படின்னா அதான் உயிர். முஸ்லீம் மதத்தில் போச்சு போனீங்கன்னா அசேன் உசேன் அப்படின்வாங்க, அதான் உயிர். அசேன்னா அகாரம், உசேன்னா உகாரம். இவங்க வெளியே ஆளுக்கு பேர் சொல்லுவாங்க. உண்மை என்னுடைய நிலை தான். அதனால் எல்லாருமே அந்த ஓம்ன்ற ஒரு பிரணவத்தை தான் அடைஞ்சாகணும். அதுதான் இவனாக இருக்கிறான், இவன் தான் கடவுளாக இருக்கிறான். அதனால் அந்த பொருளை அறியாமல் கடவுளை அறிய முடியாது. அதனால தான் உங்களை தேடுங்கன்றது. உங்களை தேடி நீட்டிங்கன்னா இப்போ ஹிந்தியில் போனீங்கன்னா ஓம்ன்றதை அம்மன்னுவாங்க இல்லையா?
ம்.
அந்த அம்மன்றது அதே தான். ஆகூடி அந்த சொல்லு இல்லாமல் தெய்வம் இல்லை, அந்த சொல்லு இல்லாமல் மனிதன் இல்லை. அதனால் அந்த சொல்லு மூணு எந்த மதமாக இருந்தாலும் பொருள் ஒன்று தான்.
சரி.
சொல்லுமா.
ஆனால் ஓம் அப்படிங்கிறதுக்கும் ஆமென் அப்படிங்கிறதுக்கும் அம் அப்படிங்கிறதுக்கும் வேற வேற ஒலிப்பு சத்தம் இருக்குங்க ஐயா.
ஆ ஆ ஆ ஆமாம்,
அதனால அதனால வர பயனும் வேறுபடுமா?
இல்லை வேறுபடாது. இப்போ தமிழ்நாட்டில் வந்தீங்கன்னா சோறு போடுமா அப்படின்றீங்க.
ம்.
சில பேர் என்ன பண்ணுறான், சாதம் போடுவோன்றான். அப்படி தெலுங்கில் போனீங்கன்னா கூடு கூடு வைமா, அன்னம் பெட்டுமா அப்படின்வான். ஆனால் பொருள் ஒரு பொருள் தான், சொன்ன விதங்கள் தான் வேறு இல்லையா?
ம்.
ஹிந்தியில் போனால் ஜலம்னுவான், தமிழ்நாட்டில் வந்தால் தண்ணின்னுவான்.
ம்.
ஆனால் பொருள் ஒன்று தான், மொழி வேறு.
ஆமாம். ஆமாம்.
அதனால் ஒரு மாற்றமும் வராது. ஒரே பொருளை நினைவு எதுவோ அதுதான் செயல்.
சரிங்க ஐயா.
நீ எதையானா சொல்லின்னு போ. ஒருத்தன் கல்லை நட்டுட்டு கடவுளே கடவுளே கடவுளேன்னா கடவுள் வந்துடும். ஏன்னா அவன் அங்கே கல்லுன்னு அதை நினைக்கல, கடவுளுன்னு நினச்சிட்டான்.
சரி.
இவன் நினைவு தான் கடவுளை காட்டுமே தவிர கல் கடவுளை காட்டாது. அதனால தான் கோவில்கள் கட்டி வச்சது. காரணம் என்னன்னா, அங்கே கோயில் சிலையாக பேச போகுது, பேசாது, இவன் மனம்தான் பேச போகுது.
இல்லை.
அப்போ அதை கடவுளே கடவுளே கடவுளேன்னு வழிபடும் போது இவனுக்கு கடவுளுடைய காட்சி தரும், கடவுளுடைய அனுகிரகம் கிடைக்கும். எல்லாருமே யோகத்திலையும் ஞானத்திலையும் போய் அடைய முடியாது அப்படின்றதுக்காக கோவில்கள் கட்டியிருக்கிறான்.
எல்லாம் ஒரு பொருள்னு சொன்னீங்க ஐயா. ஆனா நீங்க சொல்லி தரும்போது ஆ ஓ ஓம் அப்படின்னு சொல்லி தரீங்க.
ஆமாம் ஆமாம்,
அப்போ அங்க யோகம் செய்யும் போது இதை இப்படிதான் சொல்லணுங்களா?
இதுதாம்மா யோகமே பண்ணுது.
ம்.
யோகம் பண்ணுறது ஆ மா உ இந்த மூணு தான் யோகம் பண்ணுது. உடல் யோகம் பண்ணலை.
அந்த உள்ளே இருக்கிற முப்பொருள் தானே யோகமாக பண்ணுது. காற்று சுற்றுது, காற்றால் நெருப்பு சுற்றுது, நெருப்பால் ச சத்தம் கேட்குது. அப்போது இப்போ அந்த யோகம் பண்ணுறதும் கடவுளை கும்பிட்றதும் ஞானத்தை தேடுறதுமே இந்த உடல் கிடையாது. உடல் ஒரு அடையாள பொருள் தான். ஆனால் உள்ளே இருக்கிற இந்த முப்பொருள் தான் எல்லா செயலுக்கும் அடிப்படையானது.
சரி.
ஆனால் இது எல்லாத்துக்கும் தலைமையாக இருக்கிறது நாதம். நான் அதனால தான் போன வீடியோவில் கூட ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். கிறிஸ்தவங்க இயேசுநாதர் கடவுள் வானத்தையும் பூமியும் படித்தவர்னு சொல்கிறாங்க, அவங்க அல்லாஹ் படித்தவங்கன்னு சொல்கிறாங்க முஸ்லீமில், இவங்க விஷ்ணுவும் சிவமும் படித்த பிரம்மாவும் படித்தாங்கன்றாங்க. இப்போ இவங்களெல்லாம் படித்தது யாருன்னு கேட்டிருந்தேன். இல்லை ஏதாவது ஒரு மூளை பொருள் இருக்கணுமே.
ம். சரி.
நான் பிறந்தேன்னா எங்கள் அம்மா அப்பா எல்லாரும் நான் பிறக்க முடியாது இல்லை.
ஆமா.
அப்போ இந்த தெய்வங்கள் பிறந்தது, இந்த தெய்வங்களை படைத்தது யார் அப்படின்ற கேள்வி கேட்டிருந்தேன். இன்னும் விடை கிடைக்கல எனக்கு. அது நானாக சொல்லுவேன்னு எதிர்பார்க்குறேன், நான் சொல்ல போகிறதே இல்லை. அதனால் இந்த கடவுள் என்ற பொருளம்மா ரொம்ப தூரம் ஆராயணும்.
ம்.
இப்போது உங்கள் கணவர் இருக்கிறாரு,
ம்.
அவர் வரைக்கும் தான் உங்களுக்கு தெரியும்.
ம்.
ஆனால் அவரை பெற்றவர் தெரியாது. ஆனால் நீ பழக்க வழக்க மூலியமாக கணவர்கிட்ட உறவாடி உங்கள் அப்பா யாருங்க உங்கள் அம்மா யாருங்கன்னு தெரிஞ்சுக்கணும்.
ம்.
சரி, நம்ம கணவர் இருக்கிறாரு, கணவரோடு இருந்துடலான்னு இருந்துடக்கூடாது. ஞானம்ன்றது இந்த கடவுளெல்லாம் கடந்தது. அதனால் உறவாடி அதை தெரிஞ்சுக்கணும். ஆனால் இவங்க இந்த சிலைங்களாண்டி நின்றுக்கிறாங்க. அதனால் உண்மை உணரவே முடியல, தெரிஞ்சிக்கவே முடியல.
அப்ப வரலாறு முக்கியம்னு சொல்றீங்களா ஐயா?
ஏம்மா வரலாறுன்றது மனுஷன் படைச்சதும்மா.
வரலாறு தெரிஞ்சுக்கிறது முக்கியம்னு சொல்றீங்க. சரி.
மனுஷனையே நான் தேடுன்ற வரலாறுக்கிட்டே நான் போகிறதில்ல.
சரி.
வரலாறு இன்னைக்கு ஒரு வரலாறு நீ உன் அறிவு கட்டினது எழுதி வச்சிருவ. நாளைக்கு இன்னொரு நூறு வருஷம் பொறுத்து வரவன்லாம் இன்னொரு வரலாறு எழுதி வச்சிருவான். எழுதப்பட்டது அத்தனையும் வரலாறு தான். அதில் பொய்யும் மெய்யும் கலந்ததான் வரலாறு. எல்லாமே உண்மை கிடையாது, எல்லாமே பொய் கிடையாது. அதனால் நான் வரலாறெல்லாம் நம்புறதில்லை, என்ன நம்புறவன் நான். ஒவ்வொரு மனிதனும் தன்னை நம்புங்கன்றேன். ஏன்னா கற்பனைகள் எல்லா வரலாற்றிலையும் புகுத்தப்பட்டு இருக்குது இல்லையா? நீங்கள் ஒரு கதை எழுதுறீங்கன்னா அவர் வந்தார் இவர் போனார்னா ஒருத்தன் கூட படிக்க மாட்டான். அதை மிகைப்படுத்தும் போது தான் அதை படிப்பான். அதுக்கு ஒரு அழகு மெருகு கொடுக்கும் போது தான் படிப்பான். அப்போ அந்த மெருகு கொடுக்குறதும் மிகைப்படுத்துறதும் பொய் இல்லையா? அது எல்லா வரலாற்றுலையும் இருக்குது, எல்லா காவியத்திலையும் இருக்குது, எல்லா ப மத போதனையிலையும் இருக்குது. அதனால் நான் மத போதனைக்கிட்டே போகிறது இல்லைம்மா, மனுஷனுக்கு போதனை பண்ணுறேன். மனுஷா நீ உணரு உன்னை. இந்த மதத்தையோ வரலாறையோ படித்து ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல. வரலாறை படிக்கணும். உங்களை மாதிரி படித்தவங்க படித்தா எழுதுறதுக்கு உதவும். வரலாறு படிக்கணும். அரசியல்வாதிங்க படித்தாங்கன்னா பேசுறதுக்கு உதவும். நான் படித்து என்ன பண்ண போகிறேன்? இதாம்மா பிரச்சனை.
நீங்க படிக்க வேண்டிய அவசியமே இல்ல. எல்லாம் தான் உங்களுக்கு தெரியுமே.
அப்படி இல்லைம்மா, இது நான் மட்டுமா இருக்கக்கூடாது, ஒவ்வொரு மனிதனும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் நான். ஏன் சொல்கிறேன்னா, வரலாறு ஒன்று படிச்சேன்னா ஒரு விதத்தை காட்டுது, இன்னொன்று படிச்சேன்னா இன்னொரு விதத்தை காட்டுது. அப்போது இந்த ரெண்டுக்கும் இடையில அவன் மனம் குழம்புது.
அந்த குழப்பமே வரக்கூடாதுன்னா நீ உன்னையே தேடு. வரலாறு எழுதுந்த நீ தான், மனிதன் தான் எழுதணும் இல்லையா? கொஞ்ச நாளைக்கு முன்ன கூட ஒரு இது கேட்டிருந்தாங்க, சாய் தர்மால் தான் கேட்டாங்க, வர்ணாசிரம தர்மம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்படி ஒரு தர்மமே கிடையாது. ஆதியில் முட்டாள்தனமாக எழுதிட்டான், அதை தூக்கி போட்டு இன்னைக்கு மனுஷன் தர்மத்தை பாருங்க. நீங்கள் ஏன் சொல்கிறேன்னா, ஒரு பிறப்பு அப்படின்னா யோனி வழியாக தான் உலகத்தில் பிறப்பு வரும்.
ம்.
மூக்கில், வாயில், நெத்தியில், கண்ணில், வயிற்றுல எல்லாம் வராது.
ம்.
அந்த வர்ணாசிரம தர்மத்தில் அது எழுதிக்குது, நிறங்கள் இந்தந்த ஜாதி. இது வந்து ஆதியில் எழுதிட்டான், மக்களே இல்லாத காலம் அது. இப்போ மக்கள் அவசர உலகத்தில் வாழ்ந்துன்னுக்குறான். அதனால் தன்னை அறிஞ்சால் போதும், வரலாறு அறிய வேண்டிய அவசியமே கிடையாது. வரலாறு அறியறவங்க பெரிய பெரிய படிப்பாளிங்க அறியணும், பேசுறதுக்கு உதவும், எழுத உதவும். ஆனால் ஏழ சாதாரண பாமர மக்கள் படித்து என்ன பண்ண போகிறான் அதை?
ம்.
அதனால் அது தேவையற்றது. அது உன்னை தேடு, உன்னை ஆராய், நீ எப்படி வந்த இந்த உலகத்துக்கு, எப்படி போக போகிற, உன்னை படித்தது யார், நீ யாரை தேடுற, அதை ஆராய், அதான் வரலாறு.
சரி.
சொல்லுமா.
அப்போ உண்மையை அறிவால தேட சொல்றீங்க.
அறிவு இல்லாத ஒரு உயிரினமே கிடையாதும்மா.
சரி.
உயிரினமே, கொசு இருக்குது தெரியுமா, அறிவு இருக்குது அதுக்கு. அது எங்கேயோ பறந்துக்கின்னு இருக்குது. மனுஷனுக்கு அதுக்கு பசி எடுத்துக்கிச்சுன்னா நம்ம உடம்புல வந்து உட்காந்து ரத்தத்தை குடிச்சு போகுது. அறிவு இல்லைன்னா அது என்கிட்ட வருமா? அது சொல்லு.
வராது.
அறிவு இல்லாத உலகத்தில் ஒரு உயிரினமே கிடையாது. மரம் செடி கொடி கூட அறிவு இருக்குது. ஆனால் இந்த அறிவுக்கும் மனிதனுடைய அறிவுக்கும் கொஞ்சம் வேறுபடும். இவன் என்னமோ பெரிய பகுத்தறிவுன்னா வானத்துலேருந்து போய் விலை கொடுத்து வாங்கின்னு வந்த மாதிரி பகுத்தறிவு பகுத்தறிவு. ஒரு பகுத்தறிவும் கிடையாது. படித்தது, பார்த்தது, கேட்டது, பேசினது, இதையெல்லாம் இணைச்சிக்கிறது தான் பகுத்தறிவு. அதுக்கு தான் படிப்பு தேவைப்படுது. மற்ற ஜீவராசிங்க ஸ்கூலுக்கு போய் காலேஜுக்கு போய் படிக்கலை, அதனால் அதுக்கு அறிவு இருக்குது, பகுத்தறிவு இல்லை. ஆனால் மனுஷன் காலேஜுக்கு போகிறான், நாலு பேர் கூட சேர்றான், பேப்பர் படிக்கிறான், டிவி பார்க்குறான். ஒரு காட்டில் போய் ஒரு டிவி போட்டு கொடுத்தா சிங்கம் வந்து பார்த்துனுக்குமா? அதனால் அதுக்கு அறிவு இல்லைன்னு சொல்ல முடியுமா? அறிவு இருக்குது. பகுத்தறிவுன்றது பார்த்தது, கேட்டது, பேசுனது, படித்தது, இதையெல்லாம் இணைஞ்சது எக்ஸ்ட்ரா ஒரு அறிவு. அந்த இன்னொரு அறிவு தான் பகுத்தறிவு. அறிவு இல்லைன்னா ஒரு உயிரினமும் கிடையாது. அறிவு தான் உயிராகவே இருக்குது.